Hello guys, welcome to Sathish வெஞ்சர்ஸ்ங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ரெண்டாயிரத்தி அறுநூறு சதுரடியில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகியிருக்கு, இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன, இந்த வீட்டோட டைமென்ஷன் என்ன, எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு பார்த்த வீடுங்க. மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூறு சதுரடியில் வடக்கு பார்த்த மாதிரி உங்களுக்கு வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்டான லுக்கில் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா எல்லோ கலர் ஒயிட் கலர் காம்பினேஷனில் ஸ்ட்ரெச்சர் பெயிண்டிங் ஒர்க்கோட செம்ம கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஒரு பார்ட்டு ஃபுல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. இன்னொரு பார்ட்டு ஃபுல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்கோலா டிசைனிங், முன்னாடி வந்துட்டு அந்த பால்கனி டிசைனிங்கோட நல்லா உங்களுக்கு கிளாஸ் ஸ்ட்ரக்சரை முன்னாடி இழுத்து வச்சிருக்கிறது ரொம்ப அட்டகாசமா இருக்குங்க. இன்னொரு பார்ட் ஃபுல்லாமே உங்களுக்கு பிரவுன் கலர்ல விண்டோஸ் கொடுத்து எலிவேஷனை நல்லா கிராண்ட் லுக்ல உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எலிவேஷன்ல இருந்து அப்படியே முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு நல்லா ஒரு நாலு கேட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது ஒரு கேட் ஃபுல்லாமே நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா அப்படியே நீங்க கார் பார்க்கிங் ஃபுல்லாமே நீங்க பார்க் பண்ணிக்கலாம். அடுத்த பார்ட் ஃபுல்லாமே உங்களுக்கு ரெண்டு விக்கெட் கேட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு விக்கெட் கேட்டை ஓப்பன் பண்ணி நம்ம உள்ள போற மாதிரியான ஒரு ஆப்ஷன் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம் அப்படின்னா பதினாறுக்கு இருபத்தி ஆறுங்க சைஸ்ல வைடான ஒரு பெரிய போர்ட்டிகா வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட்டிகாவிலேயே குறைஞ்சது பார்த்தீங்கன்னா நீங்க ரெண்டு கார் தாராளமா நிப்பாட்டிக்கலாம். ஒரு நாலு வண்டி இன்னும் சூப்பராகவே உங்களால் நிப்பாட்டிக்க முடியும். இதில் Individual போர்வெல் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. உப்பு தண்ணிக்கு நல்ல தண்ணிக்கு தனியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டி அமைச்சு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று வெர்டிஃபைடு மேட் ஃபினிஷ் டைல்ஸ், நல்லா சொர சொரப்பான டைல்ஸ் உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த போர்ட்டிகோல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் ஃபுல்லாமே மேட் ஃபினிஷ் டைல்ஸ் கொடுத்து சென்டர்ல ஃபுல்லாமே பீடிங் கோல்டன் கலர்ல கொடுத்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அருமையா இருக்குங்க. நல்லா அந்த போர்ட்டிகோட லுக்கை வந்து நல்லா அட்ராக்டிவா உங்களுக்கு எடுத்து கொடுக்குது. போர்ட்டிகோல இருந்து அப்படியே நம்ம லெஃப்ட் சைடு கார்னர்ல வந்தீங்க அப்படின்னா ஒரு அவுட்டர் ரெஸ்ட் ரூம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இப்படிதான் இந்த போர்ட்டிகோ வந்துட்டு ஃபைனல் பண்ணியிருக்காங்க. அடுத்தது நம்ம வீட்டுக்குள்ள போய் என்னென்ன இருக்குங்கிறது பார்க்கலாம் வாங்க. போர்ட்டிகோ ஃபுல்லாமே பார்த்துட்டோங்க. போர்ட்டிகோல இருந்து நம்ம வீட்டுக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு கிரானைட் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டோட டோரே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டீ குட்ல வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சைடு ஃபுல்லாமே உங்களுக்கு கிளாஸ் ஒர்க்லாம் பண்ணி அருமையா வந்துட்டு இந்த மெயின் டோரை வந்துட்டு உங்களுக்கு வடிவமைச்சிருக்காங்க. அடுத்து வீட்டுக்குள்ள போய் என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். அப்படியே மெயின் டோர் ஓப்பன் பண்ணி நம்ம உள்ள வந்தோம் அப்படின்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல ஒரு அருமையான உங்களுக்கு ஒரு லிவிங் ஹால் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கு நாலுங்கிற வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் ஃபுல்லாவே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ஃபால் சீலிங் ஒர்க் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க ரெண்டு ஃபேன் வந்துட்டு மாற்றுறதான ஒரு ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு வந்துட்டு அதுல கொடுத்துருக்காங்க. பதினாறு அடி பார்ட் ஃபுல்லாமே உங்களுக்கு வால் பேனலிங் ஒர்க் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. டிவியை வால் மவுண்ட் பண்றதுக்கு தனியா உங்களுக்கு ஒரு டிவி கேபினேட்டே கொடுத்துருக்காங்க. போட்டோ ஃப்ரேம்ஸ், கிட்ஸோட ஏதாவது மெடல்ஸ் இந்த மாதிரி வச்சுக்கிற மாதிரியான ஆப்ஷனுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிவியை வால் மவுண்ட் பண்ற இடத்துல உங்களுக்கு வந்துட்டு கொடுத்துருக்கிறது ரொம்ப அருமையா இருக்குங்க. டிவி யூனிட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பூஜை ரூம் வந்துட்டு தனியாகவே கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு கபோர்ட் ஒர்க்ல தான் வந்துட்டு உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. இப்படிதான் இந்த லிவிங் ஹாலை வந்துட்டு அழகா வந்துட்டு உங்களுக்கு ஃபைனலைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம கிச்சன் கம் டைனிங் பார்க்க போறோங்க. கிச்சன் கம் டைனிங் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு பார்ட் ஃபுல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அப்படியே வால் பேனலிங்ல வந்துட்டு உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு பிளைவுட்ல தான் பண்ணியிருக்காங்க. அந்த ஒர்க் ஃபுல்லாமே நல்லா அருமையா இருக்குதுங்க. அப்படியே நம்ம கிச்சனுக்குள்ள வந்தோம்னா பதினொன்னுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல கிச்சன் கம் டைனிங் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் ஃபுல்லாமே ரெண்டுக்கு நாலு வெட்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் ஃபுல்லாமே உங்களுக்கு சீலிங் ஒர்க் பண்ணியிருக்கிறது ரொம்ப அருமையா இருக்குங்க. உங்களுக்கு லைட்டிங் கனெக்டிவிட்டியோட கொடுத்துருக்காங்க. கிச்சன் தனியாகவும் டைனிங் தனியாகவும் உங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு மாடுலரி கிச்சன் பண்ணியிருக்காங்க. White with light grey colour காம்பினேஷன்ஸ்ல உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு மாடுலரி கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிரைனைட் பாத்தீங்க அப்படின்னா கிச்சன் ஃபுல்லாமே உங்களுக்கு டேபிள் டாப் அமைச்சிருக்காங்க. கீழ இருந்து மேல ஏழு அடிக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் ஏரியாவும் ரொம்ப ஸ்பேசிஸா கொடுத்துருக்காங்க. கிச்சன் கம் டைனிங்கா கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேசனோட வென்டிலேஷன்ஸ்க்காக உங்களுக்கு ரெண்டு விண்டோஸுமே கொடுத்து இந்த கிச்சன் கம் டைனிங் அருமையா ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம கிச்சன்ல இருந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய பெட்ரூம்ஸ் ஃபுல்லா பார்க்கலாம் வாங்க. கிச்சன்ல இருந்து லெஃப்ட் சைட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. இந்த பெட்ரூமோட டோர் உங்களுக்கு ரெடிமேட்ல அமைச்சு அப்படியே டோரை ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம் அப்படின்னா பதினொன்னுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்டீரியர் ஒர்க் எல்லாமே அருமையா பண்ணியிருக்காங்க. எல்லாமே பிளைவுட்ல பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு ப்ரௌன் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு கபோர்டு ஒர்க் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. குழந்தைகளுக்காக தனியா ஒரு ஸ்டடி டேபிள் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்காக ரெண்டு விண்டோஸ் வந்துட்டு உங்களுக்கு தனியா அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி நீங்க திங்ஸ் எல்லாம் எதுவும் வச்சுக்கிற மாதிரியான ஆப்ஷன்ல உங்களுக்கு தனியா ஒரு ஸ்லாப் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்ல அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இந்த அட்டாச்சு ரெஸ்ட் ரூமும் பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஸ்பேசிஸான ஒரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. கீழ இருந்து மேல வரைக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு அடிக்குமே உங்களுக்கு டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பேரிவேர்ல உங்களுக்கு போட்டிருக்கிறது ரொம்ப அருமையா இருக்குங்க. இப்படிதான் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய பெட்ரூமை நல்லா அழகா வந்துட்டு உங்களுக்கு ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னர் ஸ்டேர் கேஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹேண்டில்ஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு எஸ்எஸ்ல யூஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஏறி நம்ம மேலே வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஹால் மாதிரியான உங்களுக்கு ஒரு ஏரியா வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்கு. இந்த லைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த லைட்டிங்க்கு ஸ்டெப்ஸுக்கு மேலேயே உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லைட் செட்டிங் எல்லாமே கொடுத்துருக்கிறது இந்த வீட்டுக்கு இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலா ஒரு கிராண்டான லுக் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குதுங்க. மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க.
ஸ்டெப்ஸ் ஏறி மேலே வந்ததுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல ஒரு எலகண்டான மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இங்க வென்டிலேஷன்ஸ்க்கு எந்த ஃபால்ட்டுமே வராத மாதிரி மூணு விண்டோ வந்துட்டு உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. ஒரு பார்ட் பதினாறு அடி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலா கபோர்டு ஒர்க் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தனியா கிட்ஸுக்காகவோ இல்லை நீங்க பெரியவங்க யாரா இருந்தாலும் சரி தனியா நீங்க வந்துட்டு லேப்டாப் வச்சு கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டடி டேபிளா கூட யூஸ் பண்ணிக்க முடியும். மேல ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபேன் ஷேப்லயே ஒரு அழகான ஒரு ஃபால் சீலிங் ஒர்க் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. சில பேர் பாத்தீங்கன்னா பெட்ரூம்ஸ்லுமே டிவி பாக்குற பழக்கம் இருக்கும். ஸோ டிவி பாக்குறவங்களுக்காகவே இந்த பெட்ரூம்ல டிவியை வால் மவுண்ட் பண்ண தனியா ஒரு டிவி கேபினேட்டே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு கபோர்ட் ஒர்க்ல பண்ணிருக்கு, ரொம்ப அருமையா இருக்குங்க. எல்லாமே நல்லா குவாலிட்டியான பிளைவுட்ல வந்துட்டு பண்ணியிருக்காங்க. அடுத்தது இந்த பெட்ரூமுக்குமே உங்களுக்கு ஒரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூம்ல இருக்கக்கூடிய அட்டாச்சு ரெஸ்ட் ரூமுக்கு கீழ இருந்து மேல ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்காங்க. ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் அருமையா லே பண்ணியிருக்காங்க. லைட்டிங் எல்லாமே நல்லா எலகண்டா கொடுத்து சூப்பரா ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க. பாத்து டப் தனியா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வெட் ஏரியா, ட்ரை ஏரியா தனித்தனியாவே உங்களுக்கு வந்துட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு இங்கேயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேசன் மாதிரி தனியா வச்சு உங்களுக்கு லைட்டிங் எல்லாமே இப்போ கரண்ட் ட்ரெண்ட் என்ன மாதிரி இருக்கோ அந்த மாதிரியான ஒரு செட்டிங்ஸ்ல இந்த பாத்ரூம் வந்துட்டு அமைச்சிருக்கிறாங்க. இப்படிதான் இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய பெட்ரூமை மாஸ்டர் பெட்ரூம் அருமையா முடிச்சிருக்காங்க. அடுத்து இங்கிருந்து நம்ம இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்கு, அதை பத்தி பார்க்கலாம் வாங்க. இந்த ஃப்ளோர்ல நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த மாஸ்டர் பெட்ரூம் பாத்தீங்கன்னா பதினொன்னுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல இன்னொரு அருமையான மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம்லயும் நம்ம ரெண்டு ஃப்ளோர்ல ரெண்டு பெட்ரூம்ல நம்ம என்ன பார்த்தோமோ அதே செட்டப்ல தான் இந்த பெட்ரூம்லயுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணிருக்காங்க. ரெண்டுக்கு நாள் வெர்டிஃபைட் டைல்ஸ். நீங்க எல்லா பெட்ரூம்ஸ்லுமே எல்லா ரூம்ஸ்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே ரொம்ப மைல்டான கலர் காம்பினேஷன்ல அருமையா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு பக்கம் விண்டோமே பாத்தீங்கன்னா நல்லா நாலுக்கு ஆறுங்கிற சைஸ்ல ஒரு ஓப்பன் விண்டோ வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஸ்டடி டேபிள்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூமுமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. கீழ இருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு பத்தடி ஃபுல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணி இந்த வீட்டோட மூணு மாஸ்டர் பெட்ரூமே பிரம்மாண்டமா வந்துட்டு உங்களுக்கு முடிச்சிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோட ஓப்பன் பால்கனி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெண்டு பெட்ரூமுக்கு நேரம் அப்படியே லெஃப்ட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஓப்பன் பால்கனி வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஓப்பன் பால்கனி உங்களுக்கு டோட்டலாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினொன்னுக்கு இருபதுங்கிற சைஸ்ல நல்லா ஒரு பெரிய வைடரான வந்துட்டு ஒரு ஓப்பன் பால்கனி வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவை சுத்தி பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு அவ்வளோ வீடுக வந்துட்டு குடியிருக்காங்க. அவ்வளோ வீடுகளுக்கு மத்தியில தான் வந்துட்டு இந்த வீடு வந்துட்டு உங்களுக்கு சூப்பரா வந்துட்டு உங்களுக்கு லொக்கேட் ஆகியிருக்குங்க. இந்த வடக்கு பார்த்த வீட்டை பத்தி நான் உங்களுக்கு ஃபுல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தேன். இந்த வீடு எங்க எக்ஸாக்டா லொக்கேட் ஆகியிருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர் சரவணம்பட்டி கீரநத்தம்ங்க. கீரநத்தத்துல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிராவல் டைம்ல லொக்கேட் ஆகியிருக்கு. நீங்க குருமம்பாளையத்துல கோவில்பாளையத்து சைட்ல இருந்தீங்கன்னா நீங்க வந்துக்கலாம். குருமம்பாளையம் குமரன் ஹாஸ்பிட்டலுக்கு பேக் சைட்ல ஜஸ்ட் ஒரு ரெண்டாவது கிலோமீட்டர்லயே உங்களுக்கு இந்த வீடு வந்துட்டு லொக்கேட் ஆகியிருக்கு.
டோட்டலாக ஃபுல்லாக நிறைய வீடுகளுக்கு மத்தியில் உங்களுக்கு இந்த வீடு நல்லா வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் ஒரு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா ஓனர் ஆஃபர் பண்றாருங்க. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த வீட்டுக்கு எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களால லோன் போய்க்க முடியும். யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு இமீடியட்டா கால் பண்ணி நீங்க டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Thank you.